சிம்மம் ராசி பலன் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. மீன ராசியில் சூரிய பகவான், சந்திர பகவான், புத பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் சேர்க்கையும் இவர்கள் அனைவரையும் கேது பகவான் பார்க்கும் நிலையும். உயிர்க்கு உயிராய் நிற்றல் ஒன் ஞான பூசை, உயிர்க்கு ஒளி நோக்கல் மகா யோக பூசை, உயிர்பெறும் ஆவாகனம் புறப்பூசை, செயிர்க்கு அடைநேசம் சிவபூசையாமே. பலனை எதிர்பாராமல் கடமையை செவ்வனே செய்யுங்கள். பணிவுடன் இருங்கள். அனைத்து உயிர்களையும் ஆதரியுங்கள். எப்போதும் எல்லோருக்கும் நல்லதையே செய்யுங்கள். உங்களின் எண்ணங்கள் அனைத்தும் சிறப்பானதாக இருக்கட்டும். உங்களின் செயல்பாடு நேர்மையானதாக இருக்கட்டும். அப்படி நடந்து கொள்ளும் போது இறைவன் உங்களுடன் வந்து விடுவார். பின்பு எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நடக்கும் என கூறுகிறார் சுவாமி பிரம்மானந்த சரஸ்வதி சுவாமிகள், கர்மயோகி, ஆன்மீக தலைவர். இவர் பிறந்த ராசி சிம்ம ராசிதான். இதோ மற்றுமோர் உதாரணம். ஒரு பெண்ணாக இருந்து இறைவனாகிய நாராயணனிடம், அதாவது கண்ணனிடம், அதாவது பரந்தாமனிடம், அதாவது திருவரங்கப் பெருமானிடம் மாறாத உயிர்காதல் கொண்டு ஆன்மாவையும் இறைவனையும் ஒன்றரக் கலக்கச் செய்து பேரின்பமாகிய முக்தி நிலையை அடைய முடியும் என்று உணர்த்தியவர். வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என் எதிரே என்ற பாடலும், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் என்ற பாடலமைந்த, அதாவது திருப்பாவை என்ற முப்பது பாசுரங்கள் பாடி உலகம் உள்ளளவும் பக்தி எனும் தேனை உலக மக்களுக்கு தந்தவர்தான் சூடிக் கொடுத்த சுடற்கொடியாகிய ஆண்டாள் நாச்சியார். இவர் பிறந்த ராசி சிம்ம ராசிதான். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் ஆன்மீக சிந்தனை, உயர்ந்த உள்ளம், உண்மை தெய்வீகத் தன்மையில் வாழ்தல், திருக்கோயில்கள் செல்லுதல், எப்பொழுதும் இறை சிந்தனையுடன் இருத்தல், இறை தொண்டாற்றுதல், மனதை ஒருநிலைப்படுத்துதல், உலகம் உள்ள மட்டும் புகழ் அடைதல், சிறந்த உயர்ந்த உண்மை பேச்சாளர் ஆதல், நிம்மதியான வாழ்க்கை வாழ போதித்தல் போன்ற உயர் பண்புகள் உடையவராக திகழ்வீர்கள் நீங்கள். தான் எடுத்துக்கொண்ட தொழிலில், கடமையில், உயர் பதவியில் முதலிடம் வகிப்பவர்கள் நீங்கள்தான். வெற்றியை அடையக்கூடிய முதன்மையான ராசி சிம்மம்தான். முயற்சியின் கதவு இவர்களுக்கு அடிக்கடி திறக்கும் ராசி. தனக்கென ஒரு புதிய பாதையை அமைத்து கொண்டு மற்றவர்களையும் தன் சொற்படி நடக்க வைப்பவர்கள் நீங்கள்தான். எந்த ஒரு பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு எதிர்ப்பதிலே சிம்மம்தான் நீங்கள். இது ஒரு தலைமை பதவி தேடி வரும் ராசி, வாய்ப்புகளை உருவாக்கும் ராசி. தன் தகுதியை தானே உரக்கச் சொல்லி தன்னை உயர்த்தி கொள்பவர்கள். உலகம் ஞாபகம் வைத்து கொள்ளும் அளவு ஏதாவது உயர்ந்த காரியத்தை செய்பவர்கள் நீங்கள்தான். எப்போதும் விழிப்புணர்வுடன் இருப்பவரும் சரியானதை சரியாக புரிந்து கொள்பவரும் நீங்கள்தான். துணிச்சலுக்கு பெயர் போனவர்கள். தன்னுடைய திறமை என்ன என்பதை சரியாக கணித்து செயல்படுபவர்கள் நீங்கள்தான். தனக்கு சமமாக எவரும் வரக்கூடாது என்ற வலுவான எண்ணம் உள்ளுக்குள் இருக்கும். தன்னை சூழ்நிலைக்கு தகுந்தபடி மாற்றிக்கொண்டு வெற்றியை காண்பவர்கள். அரசியலில் ஈடுபட்டு உயர் பதவியை அடைபவர்கள். எதையும் குறித்த காலத்தில் தெளிவாகச் செய்து முடிப்பவர்கள் நீங்கள்தான். தனக்கு கீழ்தான் மற்றவர்கள் செயல்பட வேண்டும் என நினைப்பவர்கள். இது சிவபெருமானின் ராசியாகும். எப்பவும் வெற்றி உங்கள் பக்கம்தான். மற்றவரிடம் அவர் அவர் அனுபவத்தை கேட்டுக்கொண்டு சரியானபடி திட்டங்கள் வகுத்து தன் யோசனைப்படி அந்த காரியத்தை பிடிவாதமாக செய்து முடிப்பவர்கள் நீங்கள்தான். அடிக்கடி சிம்மம் போல் கர்ஜிப்பீர்கள். சிம்ம ராசிக்கு எட்டாம் இடமான மீன ராசியில், அதாவது குரு பகவான் வீட்டில் சூரிய பகவான். வெளிநாடு சென்று தொழில் செய்ய முயற்சி செய்யுங்கள், கிடைக்கும். எதையும் சமாளித்து வெற்றி காணும் திறன் கூடும் சந்திர பகவான் தயவால். திடீர்த்தனம், புதையல் போன்ற பணம், மறைமுக பணம், ஷேர் மார்க்கெட்டின் மூலம் பணம், லாட்டரி சீட்டு மூலம் பணம், கேம்பிளிங் மூலம் பணம், இப்படி பண வரவுகள் வரும் நேரம். இதை தருவார் புத பகவான். அளவுக்கு மீறி ரிஸ்க் எடுக்க வேண்டாம். தற்சமயம் இருக்கும் இடம் விட்டு இதைவிட நாகரீக நகரத்தில் வசிக்கும் யோகம் உண்டாகும். இதை தருவார் சுக்கிர பகவான். வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனை வந்து இதைவிட உயர் பதவிக்கு மாறும் நிலை உருவாகும். சிலர் வெளிநாடு சென்று வேலை செய்யும் நேரம். பொருள் ஈட்டுவதற்காக கணவன் மனைவி பிரிந்து வாழ வேண்டி வரும். இது சிறிது காலத்திற்கு. இது நல்ல மாற்றமே. அரசியலில் இருப்பவர் உயர் பதவி அடைய ஏதுவான நேரம். ராகு கேதுக்களின் தயவால் நல்ல விரும்பத்தக்க மாற்றங்களே நடக்கும். எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் அமையும். காதலர் இடையே கருத்து வேறுபாடு தோன்றலாம். ஆகவே முடிவுகளை தள்ளி போடுங்கள். இன்கம் டாக்ஸ் ரைடு வரலாம். அரசு தொல்லை தரலாம். சட்ட வல்லுநர்கள் மூலம் எதிர்கொண்டு வெற்றி அடைவீர்கள். குரு பகவான் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களை தரப்போகிறார். மனைவிக்கு வேண்டிய தங்க நகைகள், வைர நகைகள் வாங்கி கொடுத்து மகிழும் நேரம். குழந்தைகளின் வெளிநாட்டு படிப்பிற்காக செலவு செய்து மகிழும் நேரம். உறவுகளுக்காக மருத்துவ செலவு செய்து உறவுகளை காக்கும் நேரம். சில சமயம் தனிமையில் இருந்து முன்பு நடந்தவைகளை பற்றி சிந்திக்கும் நேரம். சரியான நண்பர்களை துணைக்கு வைத்துக் கொள்ளுங்கள். சிலர் பல வெளிநாடு சென்று இன்பச் சுற்றுலா செல்லும் நேரம். சொகுசு கப்பலில் புதுவித அனுபவம் பெறும் நேரம். சிலர் வெளிநாடு சென்று படிக்கும் நேரம். சில சமயம் முடிவு எடுப்பதில் தடுமாற்றம் தோன்றும். அந்த நேரம் சிவ மந்திரத்தை சொல்லிக்கொண்டோ அல்லது நினைத்து கொண்டோ இருங்கள். சிவன் தயவால் அதற்கான தீர்வு கிட்டும்.
எவ்வளவு மோசமான நேரத்தையும் நல்ல நேரமாக மாற்றும் துணிவு மிக்கவர்கள் நீங்கள்தான். சொந்தமாக அதிநவீன வீடுகள், அதிநவீன கார்கள் அமையும். யாரை நீங்கள் முழுமையாக நம்புகிறீர்களோ அவர்களால் தான் பிரச்சனை வரும். எப்பவும் எச்சரிக்கையுடன் இருங்கள். பெண்களிடத்தில் கவனமாக இருங்கள். வீண்பழி சுமத்தப்படலாம். எந்த நிலையிலும் நிம்மதியாக வாழ கற்றுக்கொண்டு விடுங்கள். என்ன பிரச்சனை வந்தாலும் முடிவு ஜெயமாக அமையும். உன் மூளை பலத்தால் எடுக்கும் சரியான முடிவால் சிவன் அருளால் வெற்றி பாதை தெரியும். உங்கள் ரகசியங்கள் உங்களிடமேயே ரகசியமாக இருக்கட்டும். காரியங்கள் மெதுவாக நடந்தாலும் முடிவு சாதகமாக அமையும். மான் யாருக்கும் தொல்லை தராமல் தான் தனக்கு உள்ள உணவை உண்ணும்போது மற்ற விலங்குகள் தொல்லை தருகின்றன. ஆகவே மான் எச்சரிக்கையுடன் தான் வாழ வேண்டும். அதுதான் உலக நியதி. ஆகவே எட்டாம் இடம் வலுப்பதால் எதிலும் எச்சரிக்கையுடன் தான் இருக்க வேண்டும். இறை சக்தியை நீதான் உன்னுள் கொண்டு வர வேண்டும். அதை கொண்டுதான் எல்லாவற்றையும் வெல்ல வேண்டும். ஹனுமன் காயத்ரி மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஹரிமர்க்கட மர்க்கடாய வம் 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 சர்வ ஜனம் மே வஷ்யாகர்ஷணம் குரு குரு வௌஷட் ஸ்வாகா. இந்த மந்திரத்தை தினம் நூற்றி எட்டு முறை ஜபம் செய்ய விரும்பியவைகள் அனைத்தும் தருவார் ஹனுமன்.